ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அணு ஆயுதத்தை கையில் எடுக்கும் ரஷ்யா, உக்ரைனுக்கு உதவும் அமெரிக்கா. யாரிடம் அணு ஆயுதம் அதிகம் உள்ளது? உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் சந்தேகிக்கிறார். இதனால ரஷ்யாவில் அணு ஆயுத பயிற்சிக்கு விளாடிமிர் புதின் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். இதனால பெரும் பதட்டம் உருவாகியுள்ளது. அது மட்டுமின்றி உலகில் உள்ள அணு ஆயுதங்கள்ல 88% இந்த இரு நாடுகளும் தான் அமெரிக்காவை விட ரஷ்யாவிடம் தான் அதிக அணு ஆயுதம் உள்ளது என்பது பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. போர் தொடங்கி மூன்றாவது ஆண்டு நிறைவு பெறும். இந்த நிலையில் தான் தற்போது உக்ரைன் போர் என்பது பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. அதாவது ரஷ்யா அணு ஆயுத பயிற்சியை தொடங்கியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா தான். அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா உதவி செய்து வருகிறது. இதற்கிடையே தான் விரைவிலேயே அமெரிக்கா உதவியுடன் உக்ரைன் ரஷ்யா மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம் என்று புதின் சந்தேகிக்கிறார். இதனால ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ரஷ்ய படைகளுக்கு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்காரு. அதன்படி ரஷ்யாவில் அணு ஆயுத பயிற்சிகளை தொடங்க அவர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பா புதின் புவிசார் அரசியலில் பதற்றங்கள் என்பது அதிகரித்து வருது. அதே போல ரஷ்யாவுக்கு வெளிப்புறத்திலிருந்து அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது. இதனை சமாளிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதோடு தேவையான அனைத்து பயிற்சிகளையும் தொடங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவில் அணு ஆயுத பயிற்சி அடங்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அணு ஆயுதங்கள் மூலம் மோதல் வெடித்தா அது பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். இதனால உலக நாடுகளும் ரஷ்யாவின் செயல்பட்ட உன்னிப்பாக கவனிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தான் உலகில் எந்த நாட்டில் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளது, குறிப்பாக ரஷ்யா அமெரிக்காவிடம் எவ்வளவு அணு ஆயுதங்கள் உள்ளது என்பது பற்றிய முக்கிய விவரம் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக FAS எனும் நிறுவனம் இணையதளம் 2024 ஆண்டின் அடிப்படையில் கூறியுள்ளதாவது, 2024 ஆண்டின் நிலவரப்படி Russia, America, China, France, Britain, India, Pakistan, Israel, வடகொரியா என்று மொத்தம் 9 நாடுகள் தான் அணு ஆயுதங்கள் உள்ளது. இந்த நாடுகள் தான் 12,121 அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இதுல அதிகபட்சமாக ரஷ்யாவிடம் 5580 அணு ஆயுதங்களும், அடுத்தபடியாக அமெரிக்காவிடம் 5044 அணு ஆயுதங்களும் உள்ளன. சீனாவிடம் 500, பிரான்சிடம் 290, பிரிட்டனிடம் 225, இந்தியாவிடம் 172, பாகிஸ்தானிடம் 170, இஸ்ரேலிடம் 90, வடகொரியாவிடம் 50 என்று அணு ஆயுதங்கள் உள்ளன. அதன்படி பார்த்தா உலகில் உள்ள மொத்த அணு ஆயுதத்துல 88% என்பது ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளும் தான் உள்ளது. அதுல 84% என்பது ராணுவ மற்றும் போர்க்கப்பல் பயன்பாட்டுக்காக வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு 100 அணு ஆயுதங்களே போதும். ஆனா இந்த பட்டியல இஸ்ரேல், வடகொரியாவை தவிர பிற நாடுகள் அனைத்தும் அதிக எண்ணிக்கையில அணு ஆயுதங்கள் கொண்டுள்ளது. இதனால மக்களின் பாதுகாப்பு கருதி சமீபத்தில் அணு ஆயுதங்களை ஒவ்வொரு நாடுகளும் குறைத்து வந்தன. குறிப்பாக அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய நாடுகள் தங்களின் கையிருப்பை குறைத்தன. ஆனாலும் கடந்த 30 ஆண்டுகளை அணு ஆயுதங்களின் இருப்பை குறைக்கும் சதவீதம் என்பது சரிந்துள்ளது. குறிப்பாக பிரான்ஸ், இஸ்ரேல் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை குறைப்பது மற்றும் அதிகரிப்பது ஆகிய செயல்களில் ஈடுபடவில்லை. ஆனால் சீனா, இந்தியா, வடகொரியா, பாகிஸ்தான், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் அணு ஆயுதங்களை அதிகரித்து வருகின்றன. அது மட்டுமின்றி உக்ரைன் மீதான போர் நடவடிக்கைக்கு இடையே ரஷ்யாவும் அணு ஆயுத பெருக்கத்தை மேற்கொண்டுள்ளது என்பது கவலை அளிக்கும் விஷயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக தற்போது உலகில் 12,121 அணு ஆயுதங்கள் இருந்தாலும் கூட 9585 அணு ஆயுதங்கள் தான் பயன்படுத்தும் நிலையில ராணுவ நிலையில பாதுகாக்கப்படுகிறது. மற்றவைகள் அனைத்தும் ஓய்வு நிலையில உள்ளது. இந்த அணு ஆயுதங்கள் அகற்றப்பட அந்த நாடுகளிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இருப்பினும் தற்போது வரை அகற்றப்படாம அப்படியே வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது வெளியாகியுள்ள இந்த அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை என்பது துல்லியமானது இல்லை. ஒவ்வொரு நாடுகள் தான் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்கள் பற்றிய விவரங்களை வெளிப்படையாக தெரிவிக்காமல் உள்ளது. உதாரணமாக அமெரிக்காவை எடுத்துக்கொண்டா 2010 முதல் 2018 வரை அணு ஆயுத கையிருப்பை வெளிப்படையாக தெரிவித்தது. அதன் பிறகு 2019 டொனால்ட் ட்ரம்ப் அரசு அந்த தகவலை மறைக்க தொடங்கியது. அதன் பிறகு மீண்டும் 2021, 2022, 2023 ஆகிய ஆண்டுகளில் ஜோ பைடன் அரசு அணு ஆயுத இருப்பில வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொண்டது. ஆனா பிற நாடுகள் இன்னும் கூட வெளிப்படைத்தன்மையுடன் இல்லை. இதனால மேற்கூறிய தகவல் அனைத்தும் தோராயமானது. இதுல கூறப்பட்டுள்ள அளவை விட கொஞ்சம் கூடுதலாக அல்லது சற்று குறைவாக பிற நாடுகள் அணு ஆயுதங்களை கையில் வைத்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால போர் என்று வந்தா ரஷ்யாவை வெற்றி பெறும் என தெரிய வருகிறது. முக்கியமாக ரஷ்யா உக்ரைன் இடையான போர் இப்போது மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில போரை முடிக்கொண்டு குறித்து சர்வதேச தலைவர்கள் பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதற்கிடையே போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று கூறியுள்ள ரஷ்யா உக்ரைன் மீதான சிறப்பு ராணுவ நடவடிக்கையை திட்டமிட்டபடி தொடரும் என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இப்போது மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. ரஷ்யாவின் சில பகுதிகள் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில அதற்கு புதின் ராணுவம் மிக தீவிரமாக பதிலடி கொடுத்து வருகிறது. இதற்கிடையே தான் போரை முடிவு கொண்டு வருவதற்கான திட்டம் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசியிருந்த நிலையில அதை ரஷ்யா திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. போரை முடிவு கொண்டு வரும் பேச்சுக்கே இடமில்லை என்று கூறியுள்ள ரஷ்யா தனது சிறப்பு ராணுவ நடவடிக்கை தொடரும் என்று கூறியிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையான இந்த மோதலை ஆண்டு கணக்கில் தொடர்கிறது. இருப்பினும் இதை போர் என்று ரஷ்யா கூறுவதில்லை. தனது நாட்டை பாதுகாக்க எடுக்கப்படும் சிறப்பு ராணுவ நடவடிக்கை என்று கூறி வருகிறது. ஹிஸ்புல்லாவின் 250 ராக்கெட் தாக்குதல் நிலை தடுமாறும் இஸ்ரேல். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் 250க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இஸ்ரேல் நாட்டின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து கடந்த ஆண்டு ஹமாஸ் அமைப்பினர் அந்நாட்டுக்குள்ள அதிரடியாக நுழைஞ்சு திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். 200 பேர் வரை பிணை கைதிகளாக அழைத்து செல்லப்பட்டாங்க. இதுல 117 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இதுல திடீர் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் கடந்த 13ஆம் தேதி பாலஸ்தீனிய நகரங்கள் மேல் தாக்குதல் நடத்தி 44,000 பேரை இதுவரை கொலை செய்துள்ளது. இந்த நிலையில் தான் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஒரே நாளில் இஸ்ரேல் மீது 250க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்ததாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முக்கியமாக அதே சமயம் சும்மா விட மாட்டோம், ஈரான் ஹமாஸ் இல்ல மற்றொரு அரபு நாட்டை எச்சரிக்கும் இஸ்ரேல். பதற்றம் இதுதான். இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே பதற்றமான சூழல் நிலவுவது அனைவருக்கும் தெரியும். இதனிடையே தான் இப்போது இந்த போர் மேலும் பெரிதாக ஒரு ஆபத்தான சூழல் உருவாகியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரானிடையே போர் வெடித்துள்ள நிலையில இப்போது மற்றொரு அரபு நாட்டிற்கு எதிராகவும் இஸ்ரேல் சில பரபர கருத்தை தெரிவிச்சிருக்கு. மத்திய கிழக்குல இஸ்ரேல் நாட்டை சுற்றி பதற்றம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு பக்கம் ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிட்டு வருது. மற்றொரு புறம் இஸ்ரேல் ஈரான் இடையேயும் நேரடியாக போர் வெடிக்கும் என அஞ்சப்படுது. இந்த சூழல தான் இப்போது இஸ்ரேல் நாட்டிற்கு மற்றொரு அரபு நாடான ஐக்கிய அமீரகத்துக்கு இடையே மோதல் வெடிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். ஐக்கிய அமீரகம் யூத குழுவான சபாத் என்ற அமைப்பின் தூதுவரான ஸ்வி கோஹன் என்பவர் கடந்த வியாழக்கிழமை திடீரென மாயமானார். ஐக்கிய அமீரகத்தில் மாயமான அவர் அப்போது முதல் அவர் எங்கே இருக்கிறார் என்றே தெரியாத ஒரு சூழலை நிலவியது. இந்த சூழலை தான் அவர் அங்கு சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்போது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதனால இரு நாடுகளுக்கு இடையே மோதல் வெடிக்கலாம் என அஞ்சப்படும் நிலையில இது தொடர்பான விசாரணையில ஐக்கிய அமீரகம் இறங்கியுள்ளது. இது யூதர்களுக்கு எதிரான பயங்கரவாத சம்பவம் என்று குறிப்பிட்டுள்ள இஸ்ரேல் அரசும் தனது உளவமைப்பான மொசாத் மூலம் விசாரணை தொடங்கியுள்ளது. முக்கியமா இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த வியாழக்கிழமை மாயமான ஸ்வி கோஹனின் சடலம் இப்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவரது கொலை என்பது ஒரு கிரிமினல் யூத விரோத பயங்கரவாத செயலாகும். குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த இஸ்ரேல் அரசு தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்று அதில் கூறப்பட்டிருந்தது. கோஹன் மாயமானது முதலே அவரது குடும்பத்தினரிடம் இஸ்ரேல் அதிகாரிகள் தொடர்பில் இருந்தனர். இஸ்ரேல் மால்டோவா நாட்டவரான கோஹன் சடலமாக மீட்கப்பட்டது இப்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஐக்கிய அமீரகத்தின் உள்துறை அமைச்சகம் இந்த வழக்கை விசாரித்து வரும் நிலையில வரும் காலங்களில் இது பெரிய பிரச்சனையாக வெடிக்க ஆபத்து இருக்கிறது. ஆம், இஸ்ரேல் அமெரிக்க உறவு. இஸ்ரேல் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கு இடையே கடந்த காலங்களில் நல்லுறவு இருந்ததில்லை. இருப்பினும் இரு தரப்புக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா பெரிய அளவில் முயன்ற நிலையில கடந்த 2020க்கு இதற்கு பலன் கிடைத்தது. இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஆபிரகாம் உடன்படிக்கை அப்போது கையெழுத்தானது. அதன் பிறகு வளைகுடா நாடுகளான பக்ரைன், அமீரகம், மொராக்கோ, சூடான் ஆகியவை இஸ்ரேலுடன் முறையான தூதரக உறவு ஏற்பட்டது. மோதல்கள் ஏற்படலாம். ஆனாலும் கூட இஸ்ரேல் தனது மக்களை அத்தியாவசியமான பயணங்களுக்கு மட்டுமே ஐக்கிய அமீரகம் செல்ல வேண்டும் என எச்சரித்திருந்தது. பயங்கரவாத நடவடிக்கைகள் இருப்பதால ஐக்கிய அமீரகத்தில் இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு ஆபத்து இருக்கும் என்றும் எச்சரித்திருந்தது. இந்த சூழலை தான் ஸ்வி கோஹன் ஐக்கிய அமீரகத்தில் உயிரிழந்துள்ளார். இதற்கு இஸ்ரேலும் கடுமையாக எதிர்வினையாற்றியுள்ள நிலையில இந்த நிலையில்தான் இதனால இரு நாடுகளுக்கு இடையே மோதல் கூட ஏற்படலாம் என்று அஞ்சப்படுகிறது. மத்திய கிழக்குல முடிவுக்கு வரும் போர், கிரீன் சிக்னல் கொடுக்கும் இஸ்ரேல். அடுத்து என்ன நடக்கும்? இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே கடந்த சில காலமாகவே தொடர்ந்து மோதல் நிலை வருது. இரு நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வர அமெரிக்கா தீவிரமாக முயன்று வரும் நிலையில அது சில நாட்கள்ல கையெழுத்தாகும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இதன் மூலம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான போர் முடிவுக்கு வரும் சூழல் உருவாகியுள்ளது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே கடந்த சில காலமாகவே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருது. இரு தரப்பும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதே சமயம் லெபனானை சேர்ந்த இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினருடன் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு முதற்கட்ட ஒப்புதலை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அளித்துள்ளதாக கூறப்படுது. அதே நேரம் இந்த ஒப்பந்தத்தில் உள்ள சில விஷயங்கள்ல இஸ்ரேலுக்கு கவலை இருப்பதால இந்த ஒப்பந்தம் எப்படி முடியும் என்பதில் தெளிவில்லாத சூழலே நிலவுது. அதே நேரம் அந்த குறிப்பிட்ட விவகாரங்களிலும் உடன்பாட்டை ஏற்படுத்தும் வகையில பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து சிக்கல்களும் தீர்க்கப்படும் வரை ஒப்பந்தம் இறுதியாக கருதப்படாது என்று அதிகாரிகள் பலரும் தெரிவித்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதியானதும் இஸ்ரேல் அமைச்சரவையும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கல்கள். இந்த ஒப்பந்தத்தை தங்களை எதிர்நோக்கி காத்திருந்தாலும் கூட இதுல இன்னுமே சில சிக்கல்கள் இருப்பதாகவும் அதை சரி செய்தால் மட்டுமே ஒப்பந்தம் இறுதியாகும் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் டேவிட் மென்சர் தெரிவித்திருக்காரு. இது தொடர்பாக விவரம் அறிந்த சிலர் கூறுகையில், தற்போதைய சூழல்ல பேச்சுவார்த்தை சரியான பாதையை நோக்கி செல்வது போலவே தெரிகிறது. ஆனா இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் தொடர்ந்து வருகிறது. இந்த நேரத்துல தவறான ஒரு நடவடிக்கை கூட பேச்சுவார்த்தையை தடமுரல செய்துவிடும். இதனால ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் என்றார் அமெரிக்க தூதுவர். முன்னதாக அமெரிக்க தூதுவர் அமோஸ் கோச்சன் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக ஆய்வு செய்ய கடந்த வாரம் தான் பெய்ரூட்டுக்கு சென்றிருந்தார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இறுதி முடிவு என்பதை இருதரப்பும் இணைந்துதான் எடுக்க வேண்டும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் போரை முடிவுக்கு கொண்டு வர சிறந்த வாய்ப்பு, அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே தாக்குதல்கள் தொடர்ந்து வருகிறது. லெபனான் தலைநகர் மத்திய பெய்ரூட் மீது இஸ்ரேல் கடந்த சில நாட்கள்ல நடந்த வான்வழி தாக்குதலில் 29 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது 250க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி சராமரி தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லா கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதையடுத்து கடந்த வாரம் தான் ஹிஸ்புல்லா அமைப்பின் புதிய தலைவராக ஷேக் நைம் காசிம் பொறுப்பேற்றார். அமெரிக்கா வழங்கிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆய்வு செய்து தங்கள் கருத்துக்களை சொல்லி திருப்பி அனுப்பியுள்ளதாக இறுதி முடிவு இஸ்ரேல் கைகளிலேயே இருப்பதாக நைம் காசிம் தெரிவித்தார்.